Doctor Naveen Balaji அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Herbocare Hospitals என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். Herbocare Hospitals.
ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் வி பார்த்திபன், திருவள்ளூர் மாவட்டம் வில்லையர்தாங்கல் கிராமம். ஏன்னா ஆதார் கார்டு கூட தரேன், ஏன்னா பேச வச்சு இது பண்ணுறேன்னு இது பண்ணுவாங்க. ஏன்னு வச்சுக்கோ, வெள்ளையர்தாங்கல் கிராமம் எங்கே இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? இங்கே இருக்கவங்களுக்கு திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் உள்ளே போகணும். அது ஃபுல்லாக வில்லேஜ் ஐயா. அங்கே வந்து அங்கேருந்து வரேன். அந்த ஊருக்கு வந்து பஸ்லாம் கிடையாது. ரெண்டு ஹவருக்கு ஒரு தரம் மினி பஸ். ஏன் சொல்கிறேன்னா, யாராவது நீங்கள் பேச வச்சுன்னு இது முழுக்க முழுக்க என் சொந்த கருத்து தான். யாரையும் என்னை பேச வைக்கல, முழுக்க முழுக்க என் சொந்த கருத்து தான். நான் படாத அவஸ்தையே கிடையாது ஐயா. சொன்னால் நோட்டில் எழுதி வச்சு கூட என்னால் ஒப்பிக்க முடியாது, அவ்வளோ வியாதி. தூங்க மாட்டேன். நைட்டு மூணு மணிக்கு தான் படுப்பேன், காலைல ஏழு மணிக்கு அடிச்சு போட்ட மாதிரி இருப்பேன். அது அடுத்து அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா சரியாக வந்து மூளைக்கு ரத்த ஓட்டம் போகாது, ஹார்ட்டுக்கு ரத்த ஓட்டம் போகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தும்பல் போடும் ஐயா. ஆச்சுன்னு வச்சுக்கோ, அந்த பில்டிங் அதுதான் அங்கேருந்து பத்து கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்கு அண்டானில் போவோம். அப்படியா போட்ட தும்பல் காலையில் எழுந்துடும். அச்சு அச்சுன்னு தும்பி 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 வயிறு வலி. இந்த கை தூக்க முடியாது, எழுதி வச்சே ஒப்பிக்க முடியாதுன்னா பார்த்துங்களேன். இந்த வயிறு வந்து காலைல எழுந்த கப கப கபன்னு எரியும். அது ஒரு பிரச்சனை. அப்புறம் பார்த்தோன்னா மோஷன் வந்து மூணு நாளைக்கு ஒரு தரம் தான் போவேன். ஆனால் நீங்கள் என்ன மருந்து கொடுத்தீங்களோ தெரில, காலைல அஞ்சு மணிக்கெலாம் கட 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 போன உடனே அப்படி ஒரு ஃப்ரீயாக போகுது. அந்த வயிறு பார்த்தீங்கன்னா எனக்கு யாரையும் ஆப்ரேஷன் பண்ணி இப்படி தொப்பை இப்படி இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், வயிறு என்ன இருக்குது தெரியுதா? ஏன்னா இது நீங்கள் பேச வச்சு அடுத்தவங்களாம் தெரிஞ்சுக்கிறன்றதுக்கோசம் தான் நாங்கள் பேசுகிறோம். முழுக்க முழுக்க வந்து நான் பார்க்காத ஹாஸ்பிட்டலில் எங்கேயாவது பஸ்ஸில் போகணுன்னா பார்ப்பேன், என்ன ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க சா இவர் வச்சுக்கிறாரா அப்படின்ட்டு. ஐயா நான் போய் வாரத்துக்கு ஒரு தரம் ஐயா, எதுக்கு அட்டன் பண்ணுறனோ இல்லையா, சம்பாதிக்கிற காசு வாரத்துக்கு ஒரு தரம் திருவள்ளூர் ஹாஸ்பிட்டலில் போகாத இடங்க ஐயா. வாரத்துக்கு ஒரு தரம் போவேன். ட்ரிப்ஸு என் கையை குத்தி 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 வாரத்துக்கு ஒரு தரம் ட்ரிப்ஸ் ஐயா. குத்தாத இடமே குத்தி குத்தி எனக்கு மரத்து போச்சு. அதுக்கப்புறம் போவேன், டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுவேன், எதுவும் பேச மாட்டார். அப்படி பெட்டில் பட்டு இதில் ஒன்று இதில் ஒன்று வாரத்துக்கு போட்டு போட்டு எனக்கு மரத்தே போச்சு ஐயா. ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க ஐயா, போட்டாங்க. நீங்கள் என்னென்ன சொன்ன நீங்கள் ரெண்டு நாளாக எழுந்துக்கே எழுந்துக்கலையா, படிக்க விட்டு வாயில் ஜொல்லு ஊற்றின்னு அப்படி ஜொல்லு ஊற்றின்னு அந்த ஐயா. அது ஆனால் இங்கே வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு எட்டு மாதத்துலேருந்து ஆனால் மாதத்துக்கு ஒரு தரம் ஜுரம் எது அட்டன் ஆகுதோ இல்லையா ஐயா, மாதத்துக்கு ஒரு தரம் ஜுரம் வந்துடும். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து அந்த மருந்து என்னன்றதே தெரியாது. இவ்வளோ ரெக்கார்டு தான். நான் எங்கே எங்கே பார்த்தேன்றது ஃபுல்லாக ரெக்கார்டு வீட்லேயும் வச்சுக்கிறேன். M R I scan, C T brain, heart, echo, E C G, blood test, அதாவது என்னென்ன எடுக்கணும் எல்லா டெஸ்ட்டு, எக்ஸ்ரே, உடம்புல என்ன பேர் பார்ட்ஸ் இருக்குதோ மொத்தத்தையும் எடுத்துட்டேன். ஆனால் இங்கே வந்து ஒரு இது பார்த்தீங்கன்னா எதுவுமே இது இல்லை. ஒரே தரம் தான் எனக்கு இது பண்ணிக்க. பதினஞ்சு நாளில் எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. பதினஞ்சு நாளில் யாருக்காவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுமா? எங்கேயுமே இது ஆகாது. இது அதிசயம்தான். இந்த கை தூக்க முடியாத இது பண்ண. இப்போ பாருங்க ஐயா, பாருங்க, சிலம்பு கூட எப்படி வேணால் சுற்றலாம். இதை பாருங்க ஐயா, எதுக்கு சாப்பிட்டா எதுக்கு முடி முளைச்சு கை சாப்பிட்டேன். இந்த சொட்டையும் சொல்லியிருப்பேன், இதையும் சொன்னால் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக போகிறீங்கன்னு கம்முனு. ஆனால் நான் சாப்பிட்டேன், திடீர்னு பார்த்தா அது போய் உங்கள் ஒய்ஃப் என்ன பின்னாடி கொட்டின முடி சொட்டையாக இருந்தது, வழிக்காக இருந்தது, முடி வந்தது அப்படின்னு. எனக்கு உண்மையிலேயே ஒவ்வொன்றும் ஆச்சரியமாக இருக்குது, என்ன முடி வந்தது அப்படி தொட்டு பார்த்தா ஃபுல்லாக முடி ஐயா. புத்தருக்கு போதி மரத்தில் நானே விதம் கட்ச மாதிரி எனக்கு கிடச்சிது எல்லா இதுவும் இந்த ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல் தான். இது கண்டிப்பாக இது வந்து ஹாஸ்பிட்டல் கிடையாது, கோவில் தான்.
கடவுள் நன்றி சொல்லுங்கள்.
Herbocare Hospitals.